நிசும்பசூதனி யாருன்னு சொன்னா ஒரு போர் தெய்வத்தை தாண்டி கேட்டதை கொடுக்கக்கூடிய கலியுக அக்ஷய பாத்திரம் இவள். சோழர்களுடைய ஒரு குலதெய்வமா விளங்கி இருக்கா. அந்த குலதெய்வம்னு சொல்றப்பவே பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி தடை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி காளினாலே நம்மளும் கொஞ்சம் வித்தியாசமான ஆக்ரோஷ வழிபாட்டுக்கு தான் போறோம். ஆனா இவ அப்படிப்பட்டவன் இல்லை. ஒரு அம்மா போயிட்டு, அம்மா தாயே, நான் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லம்மா, போகாத கோயில் இல்லம்மா, கடைசியா நான் உன் கோயில் நோக்கி வந்திருக்கம்மா, என்னுடைய பேரை சொல்லி விளையாடுற மாதிரி எனக்குன்னு ஒரு சந்ததியை கொடுமா. 9 வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை ராவுகால நேரத்தில் விளக்கு போட்டவர்களுக்கெல்லாம் குழந்தை பேரை வாரி வாரி வழங்கிய ஒரு குழந்தை நாயகி ஈஸ்வரின்னு அவளை சொல்லலாம். ராகு கால நேரத்தில் எவன் ஒருவன் அந்த தேவியை சென்று பார்க்கின்றானோ அவனுடைய ராகு காலம் அன்றோடு முடிந்தது.
நிசும்பசூதனி அம்மனோட தல வரலாறு பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
நிசும்பசூதனி அவளை பத்தி என்ன சொல்றது? சோழர்களுடைய ஒரு குலதெய்வமா விளங்கி இருக்கா. அந்த குலதெய்வம்னு சொல்றப்பவே சோழர்களுடைய ரொம்ப முற்கால சோழர்கள் எடுத்து பார்க்கிறப்ப விஜயாலயன் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவனா இருக்கான். அவனுக்கு தொடர்ந்து பல போர்கள், ஒரு 15க்கும் மேற்பட்ட போர்கள்ல தொடர்ந்து தோல்வியவே சந்திச்சுட்டு இருக்கான். இப்போ அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் அவனுடைய கனவுலே வந்து, ஏன்னா என்னையெல்லாம் மறந்துட்டியா நீனு, உன்னுடைய முன்னோர்களை என்ன வழிபட்டாங்க, அதனால நம்ம ராஜ்யம் எப்படி இருந்துச்சு, இப்போ உன்னை நம்பி நீ வளர்ற புள்ள உன்னை ஆட்சியை கொடுத்தா நீ இப்படி தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்கியே, நாளை என்னுடைய ஆலயத்துல வந்து பாரு அப்படின்னு ஒரு அசிரீரி மாதிரி ஒரு கனவு மாதிரி வந்து அவனுக்கு விட்டுருச்சு. இப்ப நம்மளுடைய குலதெய்வம் யாரு அப்படின்னு சொல்லி அவன் இந்த பயணத்தை தொடங்குறான். அப்படி அந்த பயணத்தை தொடங்கி அந்த பயணத்தினுடைய முடிவுல தான் அந்த தாயை பார்க்கறான். அவ தான் நிசும்பசூதனி. இப்படி கிட்டத்தட்ட 1130 வருடங்களுக்கு முன்ன நடந்த விஷயமா இருக்கட்டும், இல்ல நிசும்பசூதனுடைய வரலாறு எடுக்கிறப்போ விஜயாலய காலகட்டத்துல இந்த நிசும்பசூதனி வரலாறுகள் பேசப்படுகிறது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் நடந்த, அதுவும் இந்தியாவிலும் நடந்த போர்கள் எடுத்துக்கிட்டோம்னா திருப்புறம்பியம் போர் தான் ரொம்ப முக்கியமான ஒரு போர். அந்த போர்லையும் கொற்றவை வழிபாடுல இந்த நிசும்பசூதனியோட வரலாறுகள் நம்ம பார்க்கலாம். இல்ல அதையும் தாண்டி நம்ம திருவாலங்காட்டு செப்பேடு, இந்த திருவாலங்காடுன்னு சொல்றப்போ நம்மளுடைய சிவபெருமானுடைய 5 நடன சபை இருக்கு. அதுல முதல்ல இருக்கக்கூடிய ரத்தின சபை தான் நம்மளுடைய திருவாலங்காடு. நம்ம காரைக்கால் அம்மையார் தெரியும் இல்லையா? காரைக்கால் அம்மையார் மாம்பழம் கொடுத்து கடைசியா அந்த வரலாறு மாறி போய் மாம்பழம் மாறி போய் கடைசியா எனக்கு பேய் உருவம் கொடு இறைவான்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட கேட்டு கடைசியா காரைக்காலில் போயிட்டு சிவபெருமானுக்கு வந்து அற்புத திருவந்தாதி பாடி இறைவனோடு இரண்டர கலந்த காரைக்கால் அம்மையார் இருந்த அந்த தலம் தான் திருவாலங்காடு. நிசும்பசூதனி யாருன்னு சொன்னா ஒரு போர் தெய்வத்தை தாண்டி கேட்டதை கொடுக்கக்கூடிய கலியுக அக்ஷய பாத்திரம் இவள். விஜயாலயன் என்ன பண்ணுவானா, போருக்கு முன்னாடி அரண்மனையில வெளில வரப்போ பட்டத்தரசிகள்லாம் கையில ஆரத்தி எடுத்து அவனுக்கு திலகம் இடுவாங்க. ஆனா அவன் இதை விரும்ப மாட்டான். பொதுவா சோழர்களுடைய போர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சோழர்கள் போருக்கு முன்னாடி அரசன், அந்தணன், வணிகன், வேளாளர் 4 குடிகளை பார்த்திருப்போம். ஐந்தாவதா ஒரு குடிகள் இருக்கு, அதுதான் பஞ்சம குடிகள்னு சொல்லுவோம். இந்த பஞ்சம குடிகள் என்ன பண்ணுவாங்க? விவசாயம் செய்து மக்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்து நாட்டின் வளத்தை பெருக்கக்கூடியவர்கள். இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்க பக்கம்லாம் யாரும் அந்த பார்வை காட்டுவதில்லை. அப்படி அந்த குடியில் பிறந்த ஒருவர் கிட்டத்தட்ட 4 தலைமுறை 5 தலைமுறை பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு பழுத்த பழம். அதனால தான் யாராவது நெற்றி நிறைய திருநீர் வச்சிருந்தா அவரை பார்த்து பழமானு கேட்கறது. ஏன்னா அவருக்கு தான் அந்த பரவசம் அடையக்கூடிய நிலை இருக்கும். அப்படி அந்த பக்தியில் தலை தோங்கிய ஒரு முதியவர் தன்னை ஒரு மூங்கில் மரத்தில் கட்டி கொண்டு அரசன் வருகின்ற நேரமாக பார்த்து அந்த மூங்கிலை வெட்டுவதோடு தன் தலையும் சேர்த்து வெட்டி அந்த ரத்தம் அந்த அரசன் மேல படுகின்ற ஒரு அமைப்புல அங்க ஒரு காட்சி நடக்கும். இந்த முறை எப்படி சொல்றாங்கன்னா, அந்த காளியே வந்து இந்த அரசனுக்கு பொட்டிடுவது போல இந்த முறை இருக்கு.
திலகம்
இதை இன்னும் நம்மளுடைய அகழ்வாராய்ச்சியோட முறை பார்த்தோம்னா, இறந்தவர்களுக்கு நடுகள் விட்டு வழிபடுகின்ற முறை நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
தமிழ்
அதே மாதிரி போருக்கு போறப்ப நவகண்டம் என்கின்ற ஒரு முறை இன்னமும் சோழர்கள் காலத்துல பயன்படுத்ததா நம்மளுடைய கல்வெட்டுகள்லாம் சொல்லுவோம். அதாவது நவகண்டம், முதல்ல கண்டம் போடுறதுன்னா எல்லாருக்கும் தெரியும். கறி எடுத்து சின்ன சின்னதா துண்டு துண்டா போட்டு அதை கண்டம் போடுகின்ற முறை நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
துண்டு துண்டா போட்டு
ஆனா நவகண்டம் என்று சொல்லக்கூடியது மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுதே அவனே தன்னிலை உணர்ந்து இந்த நாட்டிற்காக முன் வந்து கத்தி எடுத்து 9 இடங்களில் கீறிக்கொண்டு காளிக்கு தன்னை நெய்வேத்தியமாக, காளிக்கு தன்னை அர்ப்பணிப்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இப்படியெல்லாம் செய்து அந்த போரிலே வெற்றி பெற்று அந்த தேவியினுடைய புகழை அறிந்து அந்த தேவிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம் எழுப்புறான். அந்த ஆலயம் தான் நிசும்பசூதனி. இந்த நிசும்பசூதனி வரலாறை பார்த்தோம்னா 2 வகையா சொல்றாங்க. ஒண்ணு, விஜயாலயன் காலகட்டத்துல வந்த இருக்கக்கூடிய அந்த முறையா இருக்கட்டும், விஜயாலயனுக்கு ஏற்படுத்தின அந்த விஷயமா இருக்கட்டும், விஜயாலயனுக்கு வெற்றி தந்த விடயமா இருக்கட்டும். இன்னொன்னு, நிசும்பசூதனியை 8 வடிவங்களா காமிக்கிறாங்க. இன்னொன்னு நிசும்பசூதனியை 9 வடிவங்களா காட்டுறாங்க. இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா அஷ்டாந்த நிசும்பசூதனி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கு. இன்னொன்னு நவநாயகி நிசும்பசூதனின்னு இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த 2 விஷயங்களை பாக்குறப்போ தலவரலாறோட ஒப்பிடுறது எதுன்னு கேட்டா இந்த நவநாயகி நிசும்பசூதனி தான். ஏன்னா இன்னைக்கும் தஞ்சையை சுத்தி 9 இடங்கள்ல இந்த நிசும்பசூதனி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம்.
9.
ஆனா நிசும்பசூதனி அப்படின்னு நம்ம மெதுவா படிச்சோம்னா, ஏடா இது சின்ன பேரா இருக்கே, இது அழகான பேரோ? இல்ல, ஆபத்தான பேர். யாருக்கு ஆபத்து? எவன் ஒருவன் பகை என்கின்ற அசுரத்தை தன் மனதில் விதைத்து கொண்டு இருக்கின்றானோ அந்த நினைப்போடு அந்த ஆலயத்துக்கு போறவங்களுக்கு தான் ஆபத்து தவிர மற்றபடி இந்த ஆலயம் ஒரு அற்புதமான ஆலயம். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் நீங்கள் கண்டிப்பாக போக வேண்டும். இந்த ஆலயத்துக்கு போங்க. நீங்க எந்த வழிபாடும் செய்ய வேணாம், எந்தவித வழிபாடுமே தேவையில்லை. இந்த ஆலயத்துக்கு நீங்க போனா மட்டும் போதும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத நீங்களே உங்களுடைய பின்னூட்டம்னு சொல்லக்கூடிய ஃபீட்பேக்ல கமெண்ட்ல கொடுப்பீங்க அப்படிங்கிறத இந்த விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அம்மன் வந்து ஒரு கட்டத்துல வந்து விழா எலும்பு தெரியுற மாதிரியும் சில டைம்ல பூசின மாதிரி இருக்காங்கன்னு சொல்றீங்க. அது விஷுவலா நமக்கு பார்க்க முடியுமா?
நம்ம எப்ப பார்க்கலாம்னா அபிஷேக நேரங்கள்ல இந்த அம்பாளினுடைய சிறப்பு பார்க்கலாம்.
ம்.
இப்ப அம்பாளுடைய உருவ அமைப்புக்கு நம்ம போறப்ப அம்பாளுடைய வழிபாட்டுக்கு நம்ம கண்டிப்பா போயாகணும். எப்ப அம்பாள் வழிபாடு பண்ண முடியும்னு சொன்னோம்னா, எல்லா ஆலயங்களை காட்டிலும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னோம்னா, மத்த ஆலயங்கள்லாம் காலையில ஒரு 8 மணிக்கு போங்கப்பா பாலாபிஷேகம் நடக்கும், இல்லப்பா காலையில ஒரு 10 மணிக்கு போங்கப்பா அப்பதான் அம்பாளுக்கு வந்து நட சாத்திட்டு அடுத்த பூஜைக்கு ஆரம்பிப்பாங்க, நல்ல நேரம் பார்த்து நம்ம கோயிலுக்கு போற இருக்கும்.
நேரம்.
ஆனா இந்த கோவில் அப்படி கிடையாது. பொதுவா இந்த அம்மனுடைய பேர் நிசும்ப சூதனி. ஆனா இந்த அம்மனை நிசும்ப சூதனி ஆலயம்னு கேட்டா அப்படி அப்படி ஒரு ஆலயம் இங்க இருக்குமான்னு யாருக்கும் தெரியாது. நல்ல படித்த இல்ல விவரம் தெரிந்த ஆட்களுக்கு இல்ல பழமை மாறாத ஆட்களுக்கு நிசும்ப சூதனி பேர் தெரியும்.
சரி.
இல்ல இன்னைக்கு சொல்ற மாதிரி கூகுள் ஆண்டவர்கிட்ட கேட்டா நிசும்ப சூதனி யாருன்னு சொல்லுவாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இவர் எப்பேற்பட்டவள், ராவு கால காளி.
ஓ,
ராகு கால நேரத்தில் எவன் ஒருவன் அந்த தேவியை சென்று பார்க்கின்றானோ அவனுடைய ராகு காலம் அன்றோடு முடிந்தது. யாரெல்லாம் அந்த தேவியை ராகு கால நேரத்தில் பரிகாரம் பூஜையும் செய்து ஆராதனை செய்கிறார்களோ இனி அவருடைய வாழ்க்கையில் ராகு காலம் தொற்றாது. எப்படி சிவனுடைய பிரார்த்தனை செய்கின்ற பொழுது கோளறு பதிகத்தை பாடுகின்ற பொழுது வேயுறு தோழிபங்கன் விடையுண்ட விடை வேயுறு தோழிபங்கன் விடைமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, 9 கோள்கள் இருக்கு இல்லையா, நம்ம நவகிரகம்னு சொல்றோம் இல்லையா, அப்படி சிவனை கும்பிடக்கூடிய அடியார்களுக்கு அந்த அடியார்களை இந்த 9 கிரகமும் தொந்தரவு செய்யாதான். அது போல இந்த தேவியை இந்த பராசக்தியை கையெடுத்து அம்மான்னு கூப்பிடக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான ராவு காலமும் கிடையாது, எந்த விதமான யமகண்டமும் கிடையாது. அப்ப இந்த தேவியை மனதில் நினைத்து கொண்டு எந்த வேலையை செய்தாலும் ஜெயம் நடக்கும், வெற்றி நடக்கும்னு சொல்லி இந்த அம்பாளுடைய வழிபாடு அப்படி இருக்கு. இந்த அம்பாளுடைய வழிபாடை சொல்றப்ப இந்த அம்பாளை வழிபட்டா நமக்கு என்னங்க பலன் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க இல்லையா?
என்ன பலன்
அப்படிதான் இப்பேற்பட்ட ஒரு தேவி கிட்ட போனா என்ன நடக்கும்? எங்க குடும்பத்துல சண்டை, அதனால அந்த ஆலயத்துக்கு போறேன். எனக்கு ஒரு பிரச்சனை தீரணும், இந்த ஆலயத்துக்கு நான் போறேன். இல்ல காளி வச்சு எனக்கு ஏதாவது பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி தடை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி காளினாலே நம்மளும் கொஞ்சம் வித்தியாசமான ஆக்ரோஷ வழிபாட்டுக்கு தான் போறோம். ஆனா இவ அப்படிப்பட்டவன் இல்லை. ஒரு அம்மா போயிட்டு, அம்மா தாயே, நான் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லம்மா, போகாத கோயில் இல்லம்மா, கடைசியா நான் உன் கோயில் நோக்கி வந்திருக்கம்மா, என்னுடைய பேரை சொல்லி விளையாடுற மாதிரி எனக்குன்னு ஒரு சந்ததியை கொடுமா அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தவங்க குழந்தை வரத்தை தேடி அந்த ஆலயத்துக்கு போனாங்கன்னா, பக்தர்களே இல்ல மெய்யன்பர்களே, இந்த ஆடியோ பாக்குறவங்களுக்கு சொல்றேன், சும்மா அந்த வார்த்தைகளுக்காக சொல்வதில்லைங்க. 9 வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை ராவுகால நேரத்தில் விளக்கு போட்டவர்களுக்கெல்லாம் குழந்தை பேரை வாரி வாரி வழங்கிய ஒரு குழந்தை நாயகி ஈஸ்வரின்னு அவளை சொல்லலாம். அப்படி ஒரு குழந்தை பாக்கியத்தினுடைய சர்வகால ரூபிணியா அவ இருக்கா. அதே மாதிரி யாருக்கெல்லாம் இந்த தொடர்ந்து நிலுவையில் இருக்கக்கூடிய கேஸ், யாருக்கெல்லாம் இந்த சொத்து பிரச்சனை, இந்த பங்காளி பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் சுமூகமாக இன்னும் சொல்லணும்னா கோர்ட்டுக்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. அந்த கோவில்ல உட்கார்ந்து இரண்டு பங்காளிகள் பேசிக்கொண்டாலே அந்த பேச்சுடைய முடிவிலேயே அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சர்வவல்ல ரூபிணியா அவ காட்சி தரா. அப்பேற்பட்ட ஒரு தேவியா இருக்கா. இவ எங்க இருக்கா அப்படிங்கிற அடுத்த கேள்வி உங்க எல்லாருக்கும் வரும். தஞ்சாவூர் பேருந்து நிலையத்திலேருந்து நீங்க பள்ளியகரகாரமோ இல்ல திருவையாறோ நோக்கி போற அந்த பேருந்துல ஏறினீங்கன்னா கீழவாசல் அப்படிங்கிற இடத்துல நீங்க இறங்கி கீழவாசல்ல பூமாள் ராவுத்தன் தெரு எதுன்னு கேட்டீங்கன்னா அங்க போனீங்கன்னா இந்த அம்பாளை வழிபடலாம். இந்த அம்பாளை வழிபடுறதுக்குரிய நேரம் ராவுகால நேரம். நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சராசரியாக ராவுகால நேரத்தில் 9 வெள்ளிக்கிழமை இந்த அம்பாளை பார்த்து எலுமிச்சம்பழ விளக்கு போடுறது, இல்ல ராவுகால நேரத்தில் நீங்கள் குளித்து அம்பாளை வழிபடுவது. நீங்க பாலபிஷேகம் செய்ய வேணாம், மோரபிஷேகம் செய்ய வேணாம், தங்க கவசம் சாத்த வேணாம், பட்டுப்புடவை சாத்த வேணாம், அம்மா அப்படின்னு குரல் எடுத்து கையெடுத்து அந்த ஆலயத்தை நோக்கி நீங்க வேண்டினால் போதும், திக்கட்டும் பரவும் திசையெங்கும் அந்த அம்பாளுடைய கருணை கிடைக்கும். அதனால தான் அவள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ராவுகால காளி என்றும் வடபத்திர காளியம்மன் என்றும் நிசும்ப சூதனி என்று அழைக்கப்பட்டு இன்றும் சோழ மக்களினுடைய சோர்வுகளை நீக்கி பகைகளை மறத்து அவர்கள் துன்பத்தை போக்கி அவர்கள் வாழ்வில் ஒளி ஏற்றி இருள்களை எல்லாம் அகற்றி தொடர்ந்து அவர்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய, அந்த தீர்வுகளினுடைய முடிவு கொடுக்கக்கூடிய, அந்த முடிவுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வெற்றி கொடுக்கக்கூடிய, இப்படி எல்லாவுமாய் நிறக்கூடிய ஒரு சர்வலோக நாயகியா திகழ்றான்னு சொன்னா.
ரொம்ப நன்றி சார். அம்மன் பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அற்புதமான வரலாறு பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது மாதிரி நிறைய வீடியோக்களுக்காக இணைந்திருக்கலாம். ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. இது போன்ற ஒரு அற்புதமான விஷயத்தை இப்படி தேடி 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 நிசும்பசூதனியா அவ காளி கோயில் தான்ப்பா அப்படின்னு சொல்லாம நிசும்பசூதனுடைய வரலாறை இப்படி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத எந்த மக்களுக்கு, நம்ம பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கு நிசும்பசூதனுடைய பலன்கள் எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லி இப்படி ஒரு அற்புதமான தகவலை எல்லாருக்கும் பகிரச் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல இருக்கக்கூடிய நம்ம Temple Xpress நிர்வாகிகளுக்கும் Temple Xpress ரசிகர்களுக்கும் இந்த இடத்துல வாழ்த்துக்களையும், அம்பாளை போய் பாருங்க, வளம் வளமா வாழுங்கிற நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.